بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஜும்மா தொழுகையின் வரலாறு. ஜும்மா தொழுகை இஸ்லாமியர்களின் வாராந்திர சிறப்பு தொழுகையாகும். வெள்ளிக்கிழமை மதியம் நடைபெறும் இந்த தொழுகை முஸ்லிம் சமுதாயத்தின் ஒற்றுமையையும் இறை நம்பிக்கையையும் வலியுறுத்துகிறது. தோற்றம் மற்றும் வளர்ச்சி. குர்ஆனில் குறிப்புகள். ஜும்மா தொழுகை குறித்த முதல் குறிப்புகள் குர்ஆனில் காணப்படுகின்றன. இஸ்லாமின் ஆரம்ப காலத்தில் முஸ்லிம்கள் ஒன்று கூடி தொழுகை நடத்தும் வழக்கம் இருந்தது. மதீனாவில் நிலை பெற்றது. மதீனாவிற்கு இஸ்லாம் பரவிய பின்னர் ஜும்மா தொழுகை ஒரு வாராந்திர நிகழ்வாக நிலை பெற்றது. நபி சல் அவர்கள் மதீனாவில் முதல் ஜும்மா தொழுகையை நடத்தினார்கள். இஸ்லாமிய காலண்டரில் முக்கியத்துவம். இஸ்லாமிய காலண்டரில் வெள்ளிக்கிழமைக்கு தனிச்சிறப்பு உண்டு. இந்த நாளில் முஸ்லிம்கள் தொழுகைக்கு தயாராகி தங்களது உடைகளை சுத்தமாக வைத்துக் கொள்வார்கள். ஜும்மா தொழுகையின் சிறப்புகள். ஒற்றுமை. ஜும்மா தொழுகை முஸ்லிம்களை ஒன்றிணைத்து சமூக உறவுகளை வலுப்படுத்துகிறது. இறைவனிடம் நெருங்கும் வாய்ப்பு. ஜும்மா தொழுகையில் குர்ஆன் ஓதுதல், குத்பா கேட்பது போன்றவற்றின் மூலம் இறைவனிடம் நெருங்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. சமூக அறிவிப்புகள். ஜும்மா தொழுகையின் போது சமூக நலன் சார்ந்த விஷயங்கள், இஸ்லாமிய கல்வி போன்றவை குறித்து அறிவிக்கப்படும். ஜும்மா தொழுகையின் நடைமுறை. பாங்கு. ஜும்மா தொழுகைக்கு முன் இரண்டு முறை பாங்கு சொல்லப்படும். குத்பா. இமாம் அவர்கள் குத்பா எனப்படும் உரை நிகழ்த்துவார். இதில் இஸ்லாமிய கருத்துக்கள், நற்பண்புகள் போன்றவை குறித்து பேசப்படும். தொழுகை. குத்பாவுக்கு பிறகு இரண்டு ரக்காத்கள் தொழுகை நிறைவேற்றப்படும். முடிவுரை. ஜும்மா தொழுகை இஸ்லாமில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. இது முஸ்லிம்களின் வாழ்வில் ஆன்மீக ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين.